பொள்ளாச்சி நகர பகுதிகளில் விதிகளை மீறி கட்டப்பட்டதாக கூறப்படும் வணிக வளாகங்களுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையை எதிர்த்து வணிகர் சங்கங்களின் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி நகராட்சி பகுதிகளில் உள்ள மகாலிங்கபுரம் மற்றும் புதிய திட்ட சாலை பகுதிகளில் வணிக பயன்பாட்டிற்கு அனுமதி பெறாமல் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருப்பதாக கூறி 2018ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றம் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு சீல் வைக்க பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை அடுத்து கடந்த ஜூலை 11ஆம் தேதி விதிகளை மீறி கட்டப்பட்டதாக கூறப்படும் கட்டிடங்களுக்கு பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்தது. இதனை எதிர்த்து வணிகர்கள் பெரும் பாதிப்பை சந்திப்பதாக கூறி இன்று பொள்ளாச்சி நகர பகுதியில் வணிகர் சங்கங்கள் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. மகாலிங்கபுரம், புதிய திட்ட சாலை, கடைவீதி போன்ற பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டதால் அப்பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் வணிக வளாகங்களுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட்டு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தியும் ராஜேஸ்வரி திடல் பகுதியில் அனைத்து வியாபாரிகள் மற்றும் வணிகர் சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அனைவருக்கும் காலை வணக்கம். பொள்ளாச்சி வர்த்தக சபையும் அதனை சார்ந்த 24 சார்பு சங்கங்களும் அல்லாது பல்வேறு மற்ற சங்கங்களும் இன்று இணைந்து இன்று கடையடைப்பு, ஆஸ்பத்திரியில் அவர்களுடைய ஓபி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது கவன ஈர்ப்பு தான், கண்டன ஈர்ப்பு கிடையாது. ஏற்கனவே சென்ற மாதம் முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து இந்த பிரச்சனை பற்றி விரிவாக பேசணும். அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு மாற்று செய்வதாக கூறியிருந்தார்கள். இருந்த பொழுதுமே அதனை தாண்டி கோர்ட் நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதால் மீண்டும் அவரது கவன ஈர்ப்புக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அமைதியான முறையில் இன்று அனைத்து சங்கங்களும் சேர்ந்து கடையடைப்பு செய்து முதல்வர் அவர்கள் மற்ற அனைத்து பிரிவினருக்கும் செய்வது போல வியாபார பெருமக்களுக்கும் சிறப்பான முறையில் ஒரு கமிஷன் அமைத்து இதனை 15-25 ஆண்டுகளாக சரியாக வரையறுக்கப்படாத சட்டங்களை திருத்தி அமைத்து வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கெடாமல் செய்து கொடுக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்வதுதான் இன்றைய கடையடைப்பின் கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டுள்ளோம். இதனை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக அவர்களும் இதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பார்கள் என்று மிக உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.